காலை வணக்கம் வெஸ்டிஜியன்ஸ். நான் மணிஷ் வத்ஸ். உங்களை அனைவரையும் ஒரு புதிய செஷனிலும் ஒரு புதிய நிகழ்ச்சியிலும் வரவேற்கிறேன். அதன் பெயர் கிருஷி ஞானம் பவர்ட் பை வெஸ்டிஜ் அஃப்க்ரி. இது ஒரு வாராந்திர நிகழ்ச்சி. இதில் நாங்கள் உங்களுக்கு வாரம் தோறும் குறிப்புகளை வழங்குவோம். எப்படி நீங்கள் வெஸ்டிஜ் அஃப்க்ரி தயாரிப்புகளை பயன்படுத்தி உங்கள் விவசாயத்தை மேம்படுத்தலாம், உங்கள் விவசாயத்தை வளர்த்துக் கொள்ளலாம் என்பதை பற்றி. நாங்கள் நம்புகிறோம் இந்த குறிப்புகள் உங்களுக்கு பிடிக்கும். மேலும் நீங்கள் இவற்றை உங்கள் குழுவினருடன், உங்கள் டவுன்லைனுடன் பகிர்வீர்கள். இன்றைய முக்கிய தலைப்பு என்னவென்றால், நீங்கள் வெஸ்டிஜ் அஃப்க்ரி தயாரிப்புகளை எப்படி நெல் பயிரில் பயன்படுத்தலாம் என்பதாகவும். நெல்லுக்கு பல பெயர்கள் உள்ளன. சில பகுதிகளில் இதை மூஞ்சி என்று அழைப்பார்கள், சில பகுதிகளில் ஜீரி என்று சொல்வார்கள், மற்ற பகுதிகளில் ஜோனா என்று கூறுவார்கள். இந்த வீடியோ 4 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். இன்று நாம் முதல் பகுதி, முதல் குறிப்பை பற்றி பேசப் போகிறோம். உங்களுக்கு தெரியுமா, உலகம் முழுவதும் நெல் உற்பத்தியில் இந்தியா இரண்டாவது இடத்துல உள்ளது. உலகம் முழுவதும் நெல் பற்றி பேசும்பொழுது இந்தியா இரண்டாவது இடத்துல உள்ளது அப்படின்னா, இப்பொழுது நாம் முதல் குறிப்பை பற்றி, முதல் படியை பற்றி பேசலாம். அது உங்கள் விதைப்பு முன் அல்லது மண் பயன்பாடு பற்றியது. அதாவது நீங்கள் விதைகளை நடுறதுக்கு முன்பு அல்லது மண்ணில் வெஸ்டிஜ் தயாரிப்புகளை பயன்படுத்துகிறீர்கள் என்றால் எந்த தயாரிப்புகளை பயன்படுத்தலாம். நீங்கள் விதையிடுவதற்கு முன் அல்லது மண்ணில் வெஸ்டீஜ் நிறுவனத்தின் தயாரிப்புகளை பயன்படுத்துகிறீர்கள் என்றால் 3 தயாரிப்புகளை நீங்கள் பயன்படுத்தலாம். முதலாவது தயாரிப்பு உங்கள் அக்ரி ஹியூமிக் கிரானியூல் ஆகும். இதன் அளவு ஒரு ஏக்கருக்கு 5 முதல் 8 கிலோ வரை இருக்கும். இது என்ன செய்யும்? இது உங்கள் மண்ணின் தரத்தை மேம்படுத்தும் மற்றும் வேர்களின் வளர்ச்சிக்கு உதவும். இரண்டாவது தயாரிப்பு அக்ரி புரொடெக்ட் ஆகும். இதன் அளவு ஒரு ஏக்கருக்கு 500 கிராம் ஆகும். இது என்ன செய்கிறது? உங்கள் வயலில் பூஞ்சை காரணமாக ஏற்படும் எந்த ஒரு நோயும் இருந்தால் அதை தடுக்க இது உதவும். அதனால் உங்கள் பயிர் பாதுகாப்பாக இருக்கும், உங்கள் பயிரை காப்பாற்றும். மூன்றாவது தயாரிப்பு அக்ரி 82 அக்ரி பயசி ஆகும். இதன் அளவு ஒரு ஏக்கருக்கு 200 மில்லி லிட்டர் ஆகும். 82 என்ன பண்ணுது? நீங்கள் இதை மண்ணில் பயன்படுத்தினால் இது என்ன செய்கிறது? இது உங்கள் வயலில் ஈரப்பதத்தை நீண்ட நேரம் பராமரிக்க உதவுகிறது, ஈரத்தன்மையை நீண்ட நேரம் வைத்திருக்கிறது.
நான் மணிஷ் வத்ஸ், உங்களை மீண்டும் வரவேற்கிறேன் வேஸ்டிஜ் வழங்கும் கிருஷி ஞானம் நிகழ்ச்சியில். நீங்கள் முதல் குறிப்பை பார்த்திருப்பீர்கள் என்று எனக்கு நம்பிக்கை உள்ளது. அதை உங்கள் குழுவுடன், உங்கள் டவுன்லைனுடன் பகிர்ந்திருப்பீர்கள். இன்னைக்கு நம்ம பேச போகிற விஷயம் அது நெல் பயிரில இரண்டாவது குறிப்பு பற்றியது. அதுக்கு பேர் சீட் ட்ரீட்மெண்ட். இது தமிழில் இதை விதை சிகிச்சை என்று கூறுகிறோம். விவசாயிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, எந்த ஒரு பயிரின் விதையை விதைக்கும் முன் அதில் சில குறிப்பிட்ட தயாரிப்புகளை பயன்படுத்துகிறார்கள். அதுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். அதற்கு ஒரு வகை சிகிச்சை செய்கிறார்கள். இதன் முக்கிய நோக்கம் என்னவென்றால் அந்த விதையின் மூளை விடும் திறனை அதிகரிப்பது. விதை சிகிச்சையின் இன்னொரு நோக்கம் என்னவென்றால் அதில் பூஞ்சை காரணமாக ஏற்படும் நோய்கள் இருந்தால் அவற்றை சரியாக தடுக்க முடிவது. அப்படின்னா நம்ம இரண்டாவது குறிப்பை பத்தி பேசலாம். அதற்கு முன் நாம் தான் அரிசி எப்போது எப்போது விதைக்கப்படுகிறது என்பதை பற்றி பேசிக்கொள்வோம். நாம் விதை விதைக்கும் செயல்முறையை பற்றி பேசினால் அது மே மாதத்தில் துவங்கப்படுகிறது. நாம் வட இந்தியாவை பற்றி பேசினால் முக்கியமாக விதையிலிருந்து செடிகள் உருவாக்கி நடும் வேலை ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் செய்யப்படுகிறது. மேலும் நாம் வடகிழக்கு மாநிலங்களை பற்றி பேசினால் அங்கு உங்கள் அரிசி பயிர் நவம்பர் முதல் பிப்ரவரி வரை கூட செய்யப்படுகிறது. அப்படின்றால் இன்றைக்கு நாம் இரண்டாவது குறிப்பை பற்றி பேசப் போகிறோம். அதுதான் உங்கள் விதை சிகிச்சை அல்லது விதை உபசாரம். நீங்கள் விதை சிகிச்சை அல்லது விதை உபசாரம் செய்ய நினைத்தால் அதில் நீங்கள் வெஸ்டிஜ் நிறுவனத்தின் இரண்டு தயாரிப்புகளை பயன்படுத்தலாம். முதல் தயாரிப்பு உங்கள் அக்ரி ஹியூமிக் திரவம். இதன் அளவு ஒரு கிலோ விதைக்கு 10 மில்லி லிட்டர் ஆகும். இங்கு ஹியூமிக் என்ன செய்யும் என்றால் உங்கள் விதையின் முளைக்கும் திறனை அதிகரிக்கும், அதன் முளைச்சல் விகிதத்தை உயர்த்தும். இரண்டாவது தயாரிப்பு உங்கள் அக்ரி ப்ராடக்ட் ஆகும். ப்ராடக்ட் தயாரிப்பின் அளவு ஒரு கிலோ விதைக்கு 15 கிராம் ஆகும். அக்ரி ப்ராடக்ட் என்ன செய்யும் என்றால் உங்கள் விதையில் பூஞ்சை காரணமாக ஏற்படும் எந்த ஒரு நோயும் இருந்தால் அதை தடுக்க உதவும். அதனால் உங்கள் பயிரையும் விதையையும் பாதுகாக்கும். காலை வணக்கம் வெஸ்டிஜின். நான் மணிஷ் வத்ஸ், உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். கிருஷி ஞானம் வெஸ்டிஜ் அகரி வழங்குகிறது. நீங்கள் கடந்த குறிப்புகளை பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அவற்றை உங்கள் குழுவுடன் பகிர்ந்திருப்பீர்கள். இன்னைக்கு நம்ம நெல் பயிர் தொடர்பான அடுத்த குறிப்பை பற்றி பேச போறோம். உங்களுக்கு தெரியுமா, இந்தியாவை பற்றி பேசும்போது நெல் அதிகமாக பயிரிடப்படும் மாநிலம் உங்கள் மேற்கு வங்காளம், அதாவது வெஸ்ட் பெங்கால் ஆகும். அதனால இன்னைக்கு நம்ம மூணாவது குறிப்பை பற்றி பேச போறோம். அது உங்கள் வளர்ச்சி கட்டம். இதை தமிழில் வளர்ச்சி காலம் என்று சொல்வோம். வளர்ச்சி காலம் அடிப்படையில் எப்போது வருகிறது என்றால் உங்கள் நெல் பயிரில் புதிய இலைகள் உருவாகத் தொடங்கும் போது, தண்டு வளர்ச்சி ஆரம்பமாகும் போதுதான். அந்த நேரத்தில் நீங்கள் வெஸ்டிஜ் நிறுவனத்தின் மூன்று தயாரிப்புகளை பயன்படுத்தலாம். முதலில் உங்கள் அக்ரி ஹியூமிக் லிக்விட். இதன் அளவு உங்கள் 40 ml ஐ 15 லிட்டர் தண்ணீரில் கலந்து பயன்படுத்த வேண்டும். 40 ml 15 litre தண்ணீரில். இது என்ன செய்யும் என்றால் இலைகள் வளர்ச்சிக்கு உதவும், உங்கள் செடியின் வளர்ச்சிக்கும் உதவும்.
இரண்டாவது தயாரிப்பு உங்கள் அக்ரி கோல்ட். இரண்டாவது தயாரிப்பு அக்ரி கோல்ட். இதன் அளவு 30 கிராம் 15 லிட்டர் தண்ணீரில். கோல்ட் என்ன பண்ணுது? உங்கள் பயிரை மன அழுத்தத்திலிருந்து விடுவிக்கிறது, அதன் மெட்டபாலிக் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது, அதிகரிக்கிறது. மூன்றாவது தயாரிப்பு உங்கள் அக்ரி 82. அக்ரி 82. இதன் அளவு 5 ml 15 litre தண்ணீரில். 82 என்ன பண்ணுது? மற்ற தயாரிப்புகளின் செயல்பாட்டை அதிகரிக்கிறது, அவற்றின் செயல்திறனை மேம்படுத்துகிறது, அவற்றை நீண்ட நேரம் இலைகளில் நிலைத்திருக்கச் செய்கிறது, இலைகளில் ஒட்ட வைத்திருக்கிறது. இந்த மூன்று தயாரிப்புகளையும் நீங்கள் ஒரே டேங்கில் சேர்த்து பயன்படுத்தலாம். தெளிப்பில் இவற்றை பயன்படுத்தலாம். வெஸ்டிஜில் நான் மணிஷ் வத்ஸ் உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். வெஸ்டிஜ் அக்ரி வழங்கும் கிருஷி ஞானம் நிகழ்ச்சியில் நீங்கள் கடந்த வீடியோவை கண்டிப்பாக பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அதுல நாங்கள் ஒன்றிணையிலே உங்களுக்கு நின்ன சோல்சியன் சுரிடிப்புகளை நீங்க வந்து உங்கள் குழுவினரோட உங்கள் டவுன் லைனோட பகிர்ந்திருப்பீங்க. இன்னைக்கு மீண்டும் நாங்கள் வந்துள்ளோம் அரிசி பயிருக்கான ஒரு புதிய குறிப்புடன். 1 கிலோ அரிசி தயாரிக்க அரிசி பயிருக்கு குறைந்தபட்சம் 1500 லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகிறது என்று உங்களுக்கு தெரியுமா? அப்படி என்றால் இன்றைக்கு நம்மளுடைய குறிப்பை பற்றி பேசலாம். இன்றைய குறிப்பின் தலைப்பு பூக்கும் முன், பூ முளைக்கும் முன் அரிசி பயிரில் என்ன நடக்கிறது? உங்களுடைய பயிரில் பாலி வருகிறது. சில பகுதிகளில் இதை ஷீஷ் என்றும் அழைக்கிறார்கள், சில பகுதிகளில் இதை டேனே என்றும் சொல்கிறார்கள். எனவே பூக்கும் முன், பாலி வருவதற்கு முன் நீங்கள் வெஸ்டிஜ் நிறுவனத்தின் 3 தயாரிப்புகளை பயன்படுத்தலாம். முதலில் உங்கள் வேளாண் பாதுகாப்பு. இதுக்கான அளவு 40 கிராம் 15 லிட்டர் தண்ணீரில் கலந்து பயன்படுத்த வேண்டும். ப்ராடக்ட் என்ன செய்கிறது என்றால், பாலி வருவதற்கு முன் அல்லது பாலி வரும் நேரத்தில் நெல் பயிரில் பூஞ்சை காரணமாக ஏற்படும் நோய்கள் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அப்படி என்றால் ப்ராடக்ட் என்ன செய்யும்? அந்த நேரத்தில் பூஞ்சை காரணமாக ஏற்படும் நோய்களிலிருந்து உங்கள் பயிரை பாதுகாக்கும். இரண்டாவது தயாரிப்பு உங்கள் அக்ரிமாஸ். இதற்கான அளவு 30 ml 15 litre தண்ணீரில் கலந்து பயன்படுத்த வேண்டும். மாஸ் என்ன செய்கிறது என்றால், உங்கள் வயலில் உள்ள பயிரில் பூக்கள் உருவாகும் செயல்முறையை அதிகரிக்கிறது. இதனால் உங்களுக்கு என்ன நன்மை என்றால், உங்கள் வயலில் நெல் பயிரில் அதிகமான பாலிகள் உருவாகும். இதுல உங்கள் பாலிகள் நல்ல வளர்ச்சி பெறும். மூன்றாவது தயாரிப்பு உங்கள் அக்ரி 82. இதற்கான அளவு 5 ml 15 litre தண்ணீரில் கலந்து பயன்படுத்த வேண்டும். 82 என்ன செய்கிறது என்றால், நீங்கள் இதை எந்த தயாரிப்புடன் பயன்படுத்தினாலும் அந்த தயாரிப்பின் திறனை, பரவலை மற்றும் அதன் விளைவுகளை இது அதிகரிக்கிறது.
காலை வணக்கம் வெஸ்ட்ஜி, நான் மணிஷ் வத்ஸ் உங்களை மீண்டும் வரவேற்கிறேன் வேஸ்ட்ஜி அஃப்ரி வழங்கும் கிருஷி ஞானத்தில். உங்களுக்கு தெரிந்தது போல நாங்கள் அரிசி பயிர் குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நம்ம கடைசி குறிப்பை பற்றி பேச போறோம். அரிசி பயிரில் நீங்கள் கடைசியாக என்ன பயன்படுத்தலாம் என்பதை பற்றி நீங்கள் முன்பு உள்ள அனைத்து வீடியோக்களையும் குறிப்புகளையும் பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்னைக்கு நம்ம கடைசி குறிப்பை பற்றி பேச போறோம். அதாவது உங்கள் அரிசி தானியங்கள் உருவாகும் நேரம். அரிசி தானியங்கள் உருவாகும் நேரத்தில் நீங்கள் வெஸ்ட்ஜின் 3 தயாரிப்புகளை பயன்படுத்தலாம். முதலில் நீங்கள் பயன்படுத்தக்கூடியது ஆக்ரி நானோடெக். இதன் அளவு 30 கிராம் 15 லிட்டர் தண்ணீரில் கலந்து பயன்படுத்த வேண்டும். நானோடெக் என்ன செய்கிறது என்றால் உங்கள் பயிரில் தானியங்கள் உருவாகும் நேரத்தில் இரண்டாம் மற்றும் மைக்ரோ ஊட்டச்சத்துக்கள் தேவைப்படும் போது அவற்றை வழங்குகிறது. அப்படி என்றால் நானோடெக் என்ன செய்கிறது என்றால் அது இரண்டாம் மற்றும் மைக்ரோ ஊட்டச்சத்துக்களின் கிடைப்பை உங்கள் பயிரிலும் செடிகளிலும் அதிகரிக்கிறது. இரண்டாவது தயாரிப்பு ஆக்ரி கோல்ட் ஆகும். இதன் அளவு 30 கிராம் 15 லிட்டர் தண்ணீரில் கலந்து பயன்படுத்த வேண்டும். கோல்டு என்ன செய்கிறது அப்படின்றால் அது உங்கள் பயிரில மெட்டபாலிக் செயல்பாடுகளை மேம்படுத்துகிறது மற்றும் உங்கள் பயிரை அழுத்தத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து அழுத்தமின்றி வைக்கிறது. மூன்றாவது தயாரிப்பு ஆக்ரி எட்டிடு. இதன் அளவு 5 மில்லி 15 லிட்டர் தண்ணீரில் கலந்து பயன்படுத்த வேண்டும். இது என்ன செய்யும்? நீங்கள் எட்டிடுவை எந்த தயாரிப்புடன் பயன்படுத்தினாலும் அது அந்த தயாரிப்பின் திறனை அதிகரிக்கிறது, அதன் பரவல் மற்றும் தாக்கத்தை அதிகரிக்கிறது. எனவே இந்த குறிப்புகள் உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன். மேலும் நீங்கள் இதை உங்கள் குழுவினருடன், உங்கள் டவுன்லைனுடன் பகிர்வீர்கள். உங்கள் சுற்றுப்புற பகுதியில நெல் பயிர் வளர்க்கப்பட்டு வந்தால் இந்த குறிப்புகளை பயன்படுத்தி நீங்கள் ஏகிரில் உங்கள் நெட்வொர்க்கை விரிவுபடுத்தலாம், உங்கள் வியாபாரத்தை அதிகரிக்கலாம். மற்ற குறிப்புகளுக்காக இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். நாங்கள் மீண்டும் வருவோம் சில புதிய குறிப்புகளோட. இன்றைக்கு இவ்வளவுதான். மிகவும் நன்றி. உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள்.